Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பான பிரச்சாரம் சிவகங்கை தொகுதி முழுவதுமே பாஜகவினுடைய வேட்பாளர் திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் வந்து முழுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது நம்முடைய நேரம் கொடுத்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கிறது பிரச்சார பயணம்? இந்த ஒரு பத்து பன்னிரெண்டு நாட்களுக்கு மேலாக நீங்கள் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான கள சூழ்நிலை, மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு?
வணக்கம் மாதேஷ், வணக்கம் ஆதன் டிவி நேயர்களே. என்னுடைய முக்கிய வேண்டுகோள், நேயர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டுகிறேன். வாக்களிப்பது நம் ஜனநாயக கடமை. எந்த கட்சிக்காவது வாக்களியுங்கள், உங்கள் பிடித்த கட்சிக்கு வாக்களியுங்கள், ஆனால் தேசத்திற்காக வாக்களியுங்கள். தீவிரவாதம் ஒழிக்க வாக்களியுங்கள், ஆனால் வாக்களியுங்கள். சொல்லுங்கள் மாதேஷ்.
தீவிர பிரச்சாரமாக ஈடுபட்டு இருக்கீங்க. தினந்தோறும் காலையிலிருந்து இரவு வரையில் உங்களுடைய பயணம் கிராமப்புற மக்கள் மட்டுமல்லாது அதே போல் நகர்ப்புற மக்கள் என எல்லா தரப்பு மக்களையும் நீங்கள் சந்திச்சுட்டு வரீங்க. நீங்கள் போகிற இடங்கள்ல என்ன சொல்கிறாங்க மக்கள்?
ஒரே பிரச்சனை தான். கிராமம் இருந்தாலும் நகராட்சியாக இருந்தாலும் ஊராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் எங்கு சென்றாலும் மக்கள் சொல்வது, முந்தைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதிக்கு ஒன்றுமே செய்யவில்லை, இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதிக்கே வரவில்லை. ஆகவே எங்களுக்கு பலத்த வரவேற்பு இருக்கிறது. நேற்றைக்கு கூட சிங்கமுனரியோட ஊராட்சி ஒன்றியத்தில் நான் வாக்கு கேட்டு சென்றேன். வேங்கைப்பட்டிக்கு நான் ஏழு முப்பதுக்கு செல்ல வேண்டியது. ஆனால் அந்தந்த ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் அதிக கேள்வி கேட்பதால், அதிக அவர்களுக்கு பிரச்சனைகள், அவர்கள் பிரச்சனைகளை சொல்லுவதால் நான் நின்று பொறுமையாக கேட்டதால் பத்து இருபதுக்கு தான் நான் வேங்கைப்பட்டி சென்றடைந்தேன். உண்மையிலேயே கூட்டம் இருக்காது, எல்லாம் கலைந்திருப்பார்கள். பத்து இருபது என்பது கிராம பகுதிகளில் அது ஒரு எல்லோரும் தூங்குகின்ற நேரம் எட்டு மணி எட்டரை மணிக்கே எல்லாமே சாத்திடுவாங்க. அந்த கிராமம் சார்ந்த என்டையர் ஊர் ஆயிரத்தி நூறு பேர் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. குழந்தை குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து நான் ஏற்கனவே இங்கே பிரபலமானவன் அல்ல, ஒரு பகுதியில் நான் பிரபலமானவன். ஆனால் நரேந்திர Modi யின் வேட்பாளர் வருகிறார், தாமரை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வருகிறார், அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு மக்கள் பத்து இருபதுக்கு நான் சென்றவுடன் வாக்கு சேகரிக்க முடியாது, ஆனால் அவர்களோடு கலந்துரையாடினேன். பதினொன்னே கால் வரைக்கும் கலந்துரையாடினோம் கலந்துரையாடினோம் மக்கள் எதிர்ப்பு உணர்வில் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி கார்த்திக் சிதம்பரத்தின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதை பல இடங்களில் நான் சந்திக்க வேண்டியது, அவரும் சந்திக்கிறார். நேற்று கூட ஒரு இடத்தில் அவர் கேள்வி கேட்கும்போது முடிஞ்சால் ஓட்டு போடுங்க, போடாட்டா போங்க அப்படின்ட்டார் அவர். அது வைரல் ஆகிட்டுருக்கு வீடியோவில். அதில் கேள்வி கேட்கும்போது அவர் கோவப்படுறாரு. என்ன கூட கேள்வி கேட்குறாங்க, அவர் வரமாட்டார், நீங்களாவது வர வருவீங்களான்னு கேள்வி கேட்குறாங்க.
இந்த தொகுதியில் ஒரு பாரம்பரிய அரசியல் குடும்பம் சிதம்பரம் குடும்பம் தொடர்ச்சியாக அவங்களுடைய ஆளுகை தான் இருந்துட்டு இருக்கிறது. அதை உங்களால் வீழ்த்த முடியுமா? அந்த சக்தி திரு தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு உண்டா?
அதெல்லாம் தவறான கருத்துங்க. ஆளுமையான குடும்பம் சிதம்பரம் குடும்பம்னாக்கா தனியாக நின்னா ஜெயிச்சாங்க.
இல்லை, மக்கள் தொடர்ச்சியாக அவங்களை அங்கீகரித்திருக்காங்கல்ல.
ஒரு நிமிஷம், அதான் தனியாக நின்னா ஜெயிச்சாங்க. நீங்கள் media person, you understand what is election rule. Every time ஒன்று ஏடிஎம்கேவோட வராங்க அல்லது திமுகவோட வராங்க. ஒரு முறை தனியாக நின்று இருக்காரு, ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு இல்லையா? அப்புறம் எப்படி ஆளுமையான குடும்பம்? அவங்க திமுகவை முன்னிறுத்தி அண்ணா திமுகவை முன்னிறுத்தி வாக்குகளை வாங்கிட்டு ஜாலியாக போயிடுறாங்க. கூட்டணி தர்மத்துக்காக மக்கள் வந்து வாக்களிக்காங்க. இந்த முறை நான் வந்து கடந்த மூன்று நாட்களாக என்னுடைய வேண்டுகோள் மக்களுக்கு, திமுக நண்பர்களும் சரி, உங்களை மதித்தாரா? உங்கள் கடந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராகி உயிரை கொடுத்து உண்ணாமல் உறங்காமல் வேலை செய்து அவரை பாராளுமன்ற உறுப்பினராக, உங்களை மதிக்கக்கூட இல்லை, உங்களை பார்க்கக்கூட இல்லை. இந்த தொகுதிக்காவது எதாவது பயன் இருந்ததா? எதையும் செய்யவும் இல்லை. அவர் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டார். எதிர்கட்சியில் இருக்கிற எம்பியால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ கொடுத்துருக்காரு, நாலு நாளில் கொடுத்துருக்காரு தொலைக்காட்சியில். இதுக்கு மீறி நீங்கள் பண்ணுறது வந்து இந்த தொகுதிக்கு செய்கிற துரோகம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை அடமானம் வைத்து அவர் வருகிறார். அவர் என்னமோ பெரிய பேரரசர் போல் அவர், நீங்கள் சொல்கிறீங்களா ஆளுமை? ஆளுமைலாம் கிடையாது சார். ஜஸ்ட் ஒன் லேக் ஓட்டு, அது கூட காங்கிரஸ் ஓட்டு. சிதம்பரத்துக்கான ஓட்டு ஒன்றுமே கிடையாது. நான் போகிற இடங்கள்லாம் அவருடைய சொந்த சமுதாயம் நகரத்தார் வந்து தாமரைக்கு அப்படி welcome கொடுக்குறாங்க. நரேந்திர Modi யோட பெரும் ரசிகர் பட்டாளமாக இருக்கிறாங்க அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்க அனைவருமே. அவர் தனியாக நின்னார்னா இந்த வாட்டி ஐயாயிரம் ஓட்டு வாங்க மாட்டார்.
ரைட் சார், உங்களுடைய
அவர் திமுகவோட நிற்கிறதுனால ஏதோ அங்கங்கே கட்சிக்காரங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
நரேந்திர Modi பிரதமராக கண்டிப்பாக வருவார். நிச்சயமாக இந்த மாவட்டங்களில் தொழிற்சாலை கொண்டு வருகிறோம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறோம். அம்மா.
மதுக்கடை
மதுக்கடை இருக்கக்கூடாது. புதுக்கோட்டை இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. எனக்குன்னு இல்லை, எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன்.
பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவுடன் முதல் வேலை உங்களை எல்லாம் அழைத்து கொண்டு இருக்கிற சாராய கடையை பூட்டுவது. அதற்கு பிறகு எந்த போலீஸ் வந்து திறக்குது பார்க்கலாம். எந்த போலீஸ் வந்து திறக்குது பார்க்கலாம். ஒருவேளை போலீஸ் வந்தால் ஒருவேளை போலீஸ் வந்தால் நாங்கள் மத்திய அரசு நரேந்திர Modi அவர்கள் சொல்லி ராணுவத்தை வரவழைத்து ஆட்சியை கலைப்போம். மதுக்கடையை மூடுவோம் இந்த முறை.
மதுக்கடை இருக்கக்கூடாது, அதுதான் உங்க கையெடுத்து கும்பிட்றேன்.
மதுக்கடை
அது அறவே ஆகாது, வேண்டாவே வேண்டாம். நூறு ரூபா இருந்தா அதை கொண்டுகிட்டு போயிருதுவா மக்கள்.
மதுக்கடை
அதை போய் குடிக்குதுவா. பொம்பளை ஆள் இருந்து ஆம்பளை ஆள் வரைக்கும் குடிக்கிறா. வீட்டுல தொந்தரவு தாங்க முடியல, வயிற்று பிள்ளைக்கார பிள்ளைய போட்டு அடிக்கிறா அடிக்கிறா.
அதுக்கு யார் காரணம் அக்கா? அது யார் காரணம்?
அது யாருங்க காரணம்னு நாங்கள் என்னத்தை கண்டோம்?
நீங்க தான். உங்க கை காமிங்களே, இந்த கை தான்.
இந்த கை என்ன?
இந்த கை என்ன பண்ணுச்சு? இந்த இந்த உதய சொல்லி ஓட்டு போட்டுதா?
ஆமா,
அதான் இந்த வாட்டி தாமரைக்கு ஓட்டு போடுங்க.
நாங்க இனிமே போட மாட்டோப்பா.
சாராய கடையை ஒழிப்போம் அப்படின்னு தான்
சாராய கடை
தாமரை தாமரைக்கு ஓட்டு
சொல்கிறாங்க.
சாராய கடை
போடுங்க.
ஆ,
ஒழிப்போம்னு தானே கேட்டாப்பா. சாராய கடை அறவே வேண்டாம் அப்படின்னு சொன்னால ஆ மூடி போடுறோம் அப்படின்னால மூடலையே.
அவர் அதிகப்படுத்தினாரே.
கன்றாவி பார்க்கலாம், சகிக்கல, தற்கொலை நடக்குது.
தற்கொலை நடக்குதுங்க அந்த ஓட்டுனால. ஒரு குடும்பம் தற்கொலை நடக்குது.
ஆ அடிச்சா கொள்றாங்க பொண்டாட்டி பிள்ளைகள.
இந்த சாராயத்தை அடிங்க முதல்ல. சாராயத்தை நீங்க அடிக்கிறீங்க, இல்லைன்னு பண்றீங்க.
ஆ பிள்ளையெல்லாம் அப்படியே நடந்து இந்த வர பிள்ளை என் பேத்தி இப்படி கையை பிடிச்சிக்கிட்டு போகாதா பார்த்தா போகாதா பார்த்தா அப்பா அடிப்பேன் என்னைய அப்படின்னு சொல்லுது.
பெத்த புள்ளையில கூட கொலை செய்யற மாதிரி இருக்கு.
பெரும்பிடுகு முத்தரையரை பத்தி யாருக்குமே தெரியாது. பெரும்பிடுகு முத்தரையர் தெரியுமா? அக்பரை பத்தி தெரியல, அவுரங்கசீப் தெரியும் நம்ம பசங்களுக்கு. எங்களுக்கு அவுரங்கசீப் நல்லா தெரியும். ஏன்னா நாங்க படிக்கும் போது அவுரங்கசீப் பத்தி தான் பெருசு பெருசா இருக்கும். நம்ம சோழனை பத்தி தெரியாது, ராஜராஜ சோழனை பத்தி, பெரும்பிடுகு முத்திரை பத்தி சுத்தமா தெரியாது. இப்போ நரேந்திர Modi வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல பெரும்பிடுகு முத்திரை பத்தி எல்லா கல்வி சாலையிலும் எல்லா கல்வியிலும் நாங்கள் பெரும்பிடுகு முத்திரை பாடத்தை கொண்டு வருவோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து இந்த கிராமங்கள் பூரா இந்த மதுக்கடைனால குடும்பத்தில் அத்தனை பேர் குடும்பமாக கல்யாணம் பண்ணுற கல்யாணம் பண்ணக்கூடிய பையங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியலை.
இது மட்டும் வேண்டாவே வேண்டாம். நாங்க நூறு ரூபாய் வித்தாலும் நாங்க உழைச்சி தண்ணி குடிக்கிறோம்ப்பா. நிம்மதியா இருக்கணும்.
பொண்ணுங்களையும் கட்டி கொடுக்குற வயசு கிடையாது, எந்த இதுவும் இல்லை.
அதை மட்டும் செஞ்சுட்டா போதும்.
பொழுது விடிஞ்சா குடி பழக்கத்துக்கு தான் போகிறாங்க ஆம்பளை.
அதுதான் நிம்மதி, அதுதான் நிம்மதி. வேற எதுவுமே வேண்டாம். நாங்கள் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் ஒரு கோடி கொடுங்கன்னு நாங்கள் கேட்க வரல. எங்களுக்கு அது மட்டும் இருக்கப்படாது.
அன்னைக்கு ஓட்டு போட கூட வர விட மாட்டாங்க.
வர விட மாட்டாங்க, அந்த நிலைமையில இருக்கு.
ஆ, அவ்வளோ பிரச்சனை நடக்கும் வீட்டில். நாங்கள் பயந்து அடிவட்டு உதவட்டு தான் வந்து ஓட்டு போட வரணும்.
இந்த வாட்டி தெளிவா அவங்களை கூப்பிட்டு
ஆ
எப்ப பாடுப்பா.
போட்டு வந்து ஓட்டு போடுங்க.
ஆ.
Sir, பிரச்சாரம் தொடர்ந்து போயிட்டு இருக்கீங்க, மக்களோடு பேசுறீங்க. அந்த மாதிரி இந்த டீ கடையில் மற்ற உணவகங்களில் போயிட்டு எல்லாரும் வினோதமான முறையில் பிரச்சாரம் செய்யறது ஒரு கல்ச்சர் ஆகி போச்சு. இது நீங்க எல்லாரும் எல்லா தலைவர்களும் செய்கிறாங்கன்னு நீங்களும் செய்றீங்களா?
இல்லை, நான் டீ குடிக்கிறதுக்காக வந்தேன். எல்லா அங்கோட டீ கடை இருந்தது, எல்லா கடையிலும் ஓட்டு கேட்டேன். நீங்கள் டீ கடைக்கு தம்பி அன்பை கொடுத்தாரு, டீ கொடுத்துட்டேன், அது நான் காசு கொடுத்துருவேன்.
தொகுதிக்கு ஒரு நாடாளுமன்ற அலுவலகம்ன்றீங்க, அது சாத்தியமா என்ன?
ஆமாம் ஆமாங்க. ஏன் சாத்தியம் இல்லை? ஏற்கனவே கோரக்பூரில் வந்து மரியாதைக்குரிய இப்போதைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அது மாதிரி தான் பண்ணியிருந்தார். அதுதான் ஒரே ஒரே பணி. பாராளுமன்ற உறுப்பினருக்கான என்ன அதிகாரன்றதே இப்போ இருக்க பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கல யாருக்கும் தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தி எட்டு பேர் அதிமுக வெற்றி பெற்றாங்க. என்ன சாதிச்சாங்க? திமுக இப்போ முப்பத்தெட்டு பேர் இருக்காங்க, என்ன சாதிச்சாங்க? ஒன்றும் சாதிக்கலை. நம்ம தம்பி கார்த்திக்கு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் எதிர்கட்சி எம்பி, நான் என்னத்தை பண்ண முடியும்? பாராளுமன்றத்தில் கோஷம் தான் போட முடியும், அதை நான் சரியாக பண்ணுறேன் அப்படின்றாரு. நான் சொல்கிறேன், பாராளுமன்ற உறுப்பினர் இது போல் சிபாரிசு கடிதத்தோடு மக்களோட குறை கேட்டால் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கலெக்டருக்கு எதுக்குங்க? கலெக்டர் யார் sir? Is officer, is not a public representative. When the public representative miss his duty, officers எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஆங்கிலேயர்களை கொண்டு வந்தது. அப்போதைய கலெக்டர் வந்து குறை தீர்க்கும் முகாம் வச்சிருந்தார். இப்போ மக்கள் பிரதிநிதி இருக்கும்போது எதுக்கு இன்னும் கலெக்டர்கிட்ட குறை தீர்க்கும் பணி? சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் செஞ்சிருந்தா அந்த ஒரு நாள் மாவட்ட கலெக்டர் வீணாக்க வேண்டியதில்லை. அவர் மாவட்ட நிர்வாகத்தையும் மாவட்ட நிர்வாகத்துக்கு செய்ய வேண்டிய பணிகள், அவருடைய பணி என்ன, அவர் மாவட்டத்துக்கு எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு, அந்த ஃபண்டு சரியாக நிர்வகிக்கப்படுதா, இங்கே இருக்கிற மக்களோட சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படுதா, அதை தானே பார்க்கணும். அதை விட்டு பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி எவ்ரி வீக் ஒன் டே உட்காந்து மக்கள் குறை தீர்க்கும் முகாம்னு இருக்குல்ல, அது ஒழிஞ்சிரும் இங்கே சிவகங்கையில். சிவகங்கையில் தாமரை வெற்றி பெறும். வெற்றி பெறும் பட்சத்தில் ஆறு மாதத்தில் சிவகங்கை மாவட்ட கலெக்டருக்கு அந்த ஒரு நாள் அவர் பணி செய்வதற்காக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அவர் இந்த ஊர் எம்பி தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார்.
இந்த ஊர் எம்பி தெரியாது. கார்த்திக் சிதம்பரம் தெரியுமா?
ஆ தெரியும்.
பிரதமர் வேட்பாளர் யார் தெரியுமா? பிரதமர் பேர் தெரியுமா? ஆ, Modi பேர் தெரியும், ஆனால் உள்ளூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பேர் தெரியாது. இதுதான் இந்த பாராளுமன்றத்தின் லட்சணம்.
இந்த வாட்டி Modi ஐயாவுக்கு தாமரைக்கு வாக்களிங்கள். நாங்கள் நிச்சயம் தொழிற்சாலை திறக்கிறோம். உங்க மகன் வெளிநாட்டுக்கு போகாமல், உங்க மகன் உங்க அருகிலே வேலை செய்வதற்கு சென்னைக்கு போகாமல் இங்கேயே சுற்றுலா தலம் அமைக்கிறோம். இந்த சிவகங்கை மண் மிகப்பெரிய சுற்றுலா தலம் இருக்கிறது.
ஆபீசர் ஆபீசர் பரிசு வாங்கிட்டா நடத்துறோம். ஆபீசர் ஆபீசர் நீங்க பரிசு வாங்கி நடத்திட்டு இருக்கோம், பொறுமையா இருங்க. கூட்டத்தை வண்டி விடுங்க. இல்ல திமுக எடுபடியா நீங்க வெயிட் பண்ணுங்க, பரமசாமி தான் நடத்திட்டு இருக்கேன். திமுகவின் அட்டூழியம் இந்த மாதிரி தான் நடக்கும். வேற பொதுக்கூட்டத்தில் உள்ள போவாரா? தமிழ்நாடு அரசு போட்டு அரசு அரசு அதிகாரியா இருக்கணும். பொதுக்கூட்டத்தில் நடுவுல வரீங்க, நடுவுல தலைவர் நிறுங்க. மரியாதைக்குரிய வாக்காளர்கள் மக்களை, நாற்பது ஆண்டு காலம் இந்த சிவகங்கை பாராளுமன்றத்தை நாசமாக்கிய சிதம்பரத்துக்கு எதிராக தாமரைக்கு வாக்களியுங்கள். நாற்பது ஆண்டு காலம் இந்த இடத்தில் ஒரு தொழிற்சாலை கிடையாது. இங்கு இருக்கின்ற மக்கள் பஞ்சமிழக்க வெளிநாட்டிற்கும் பஞ்சமிழக்க சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் மலையை அழைக்கிறார்கள். அதிகாரிகளுக்கு தண்டனை வேண்டும் என்றால் தாமரைக்கு வாக்களியுங்கள்.
சாராய கடை திறந்தது யாரக்கா? யார்? நீங்க தான் திறந்தீங்க. உங்க கை தான் திறந்தது. ஆஹ் உங்க கை வந்து இந்த இந்த கை தான் திறந்தது. இந்த கையில இருக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு தெரியல. இந்த கையில இருக்கிற அதிகாரம் இன்னைக்கு இன்னைக்கு ஓட்டு போடுறது அதிகாரம் என்ன தெரியுமா? இந்த நாட்டு பிரதமரை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் உங்க கையில இருக்கு.
இந்த ஊர் எம்பி பேர் தெரியுமாக்கா? இந்த ஊர் எம்பி பேரு தெரியாதுல்ல? அவர் இங்க வரவே மாட்டாரு, வந்ததே இல்ல.
ஆ?
ஆ.
ஆ.
மதுக்கடையை கண்டிப்பா மூடுறோம். ஆமா, கள்ளச்சாராயம் ஒழிக்கிறதுக்கு காரணம் வந்து திமுக அரசாங்கம். வேங்கடகுளம் ஊராட்சியில் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சிவகங்கை மாவட்ட காவல்துறை அதிகாரிகளே உடனடியாக வேங்கடகுளத்துக்கு வந்து இங்கே இருக்கின்ற கள்ளச்சாராய வியாபாரிகளை உடனடியாக கைது செய்யுங்கள். இது தேர்தல் நேரம், இல்லை என்றால் நாங்கள் இங்கே தர்ணா செய்ய வேண்டியிருக்கும். மரியாதைக்குரிய காவல்துறையர்கள் இன்னும் இரண்டு நாட்களுக்குள் இங்கே அனைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்களின் குரலாக மக்களிடமிருந்து தொலைக்காட்சி வாயிலாக உங்களிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். நம்முடைய நிருபர்களும் உடனடியாக இங்கே இருக்கின்ற துணை சூப்பரண்ட் டிஎஸ்பி இருப்பார், இந்த பகுதியில் இன்ஸ்பெக்டர் இருப்பார், ஆலங்குடி தாலுக்கா இன்ஸ்பெக்டர் இருப்பார். அவருடைய நம்பரை எனக்கு வாங்கி கொடுங்க, நான் உடனே அவர்கிட்ட நான் பேசுகிறேன். எனக்கு எனக்கு பத்திரிகையாளர்கள் உடனே அவருடைய ஆலங்குடி ஜெகதீஷ் பொட்டனை எனக்கு ஆலங்குடி எஸ்பி டிஎஸ்பி நம்பர் வாங்கி கொடுங்க, நான் உடனே எஸ்பி கிட்ட பேசுகிறேன். இதை தீர்க்க வேண்டும் என்றால் ஒரே தீர்வு தான். என்ன தீர்வு? தாமரைக்கு வாக்களிங்க. திமுக காரன் வந்து மீண்டும் சிதம்பரம் குடும்பத்துக்கு ஓட்டு கேட்பாங்க, ஓட்டு போடாதீங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க.